வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்பிரிக்காவோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான Fufu வித்து காட்டு விலங்கு பெப்பர் சூப். இதுதான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அதுதான் நம்ம ஊரில் மரவள்ளி கிழங்கு பார்த்துருக்கீங்களே, அதுதான் இது. அதோட மேல் தோலை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஊர் வாழைக்காய் தான் இது. ஸோ அதோட மேல் தோலை எடுத்து அதையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா வந்து வேக வைக்கிறாங்க. நல்லா வந்து வேகிற அளவுக்கு வேக வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். வாழைப்பழம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் மரவள்ளி கிழங்கும் வேக வச்சதை தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்து வச்சுக்கிறாங்க. நம்ம ஊர் உரல் பார்த்தீங்களா, அதே மாதிரி மரத்தில் இருக்கிற உரல் இது. இதில் போட்டு இடிக்கிறாங்க. முதல்ல வாழைப்பழத்தையும் அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கையும் போட்டு நல்லா இடித்து அதை வந்து தண்ணி விட்டு குழ குழ குழன்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. இது பேர் தான் Fufu. இதுதான் இந்த ஊர் ரைஸ் மில்லு. உரலில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதிகமாக இருக்கிற அந்த வாழைப்பழம் ப்ளஸ் வந்து மரவள்ளிக்கிழங்க வேக வச்சதை எடுத்துக்கிட்டு இந்த ஊரில் வந்து ரைஸ் மில் மாதிரி ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிருக்கோம். அங்கே போயிட்டு அதை எல்லாத்தையுமே நாங்கள் அரைச்சி நமக்கு தேவையான அளவு பதம் வர அளவுக்கு அதை வந்து ரெண்டாவது மூணாவது முறை போட்டு அரைச்சி அந்த ஃபுட்டை ரெடி பண்ணியாச்சு. Fufu ஃபுட்டை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு Fufu ஃபுட்டு ரெடி ஆகிடுச்சி. ஆனால் தொட்டுக்கிறதுக்கு வந்து நமக்கு சூப்பு வேணும். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, காட்டிலேருந்து காட்டு விலங்கை வந்து ரெண்டு வேட்டையாடிட்டு வந்தாங்க. ஸோ அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அது மேலே இருக்கிற முடி எடுக்கிறதுக்கு அதை ஹீட் பண்ணி, நம்ம ஊரில் வந்து முடியை பொசுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, சுட தண்ணியில் முக்கி எடுப்பாங்க கோழியெல்லாம். ஆனால் இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தீயை வச்சு பொசுக்கி அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி அந்த கறிகளை வந்து துண்டு துண்டு துண்டாக நறுக்கி அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஊரில் கறிப்பட்டை மசாலாலாம் போட்டு வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஊரில் அவங்களுடைய கறிப்பட்டை மசாலா, அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் மசாலாஸ் எல்லாம் போட்டு அதை வேக வச்சாங்க. வேக வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கிரேவி நம்ம ஊரில் செய்கிற மாதிரி அவங்க ஊர் மசாலாலாம் போட்டு அந்த கிரேவியை ரெடி பண்ணிட்டாங்க.
சூப் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான்.
நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா Fufu ஃபுட்டு, அது கூட வந்து காட்டு விலங்கோட சூப். இதை வச்சு நான் சாப்பிட்டேன். ரொம்ப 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 அருமையாக இருந்தது. நீங்களும் ஆப்பிரிக்காவுக்கு வரீங்க அப்படின்னா Fufu ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை சாப்பிடாம போகாதீங்க. அதான் என்னுடைய ரெக்வஸ்ட்.
வாழைக்காய் ப்ளஸ் வந்து மரவள்ளி கிழங்கு இதை வச்சு இந்த ஊரில்.
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்ததுங்க.